கர்நாடகாவில் பெண்களை பாலியல் வன்கொடுமைக்குள்ளாக்கிய வழக்கில் கைதான பிரஜ்வலின் சகோதரர் Suraj Revanna ஆண் தொண்டர்களை பாலியல் துன்புறுத்தலுக்கு உள்ளாகியதாக கைதாகியுள்ளார். முன்னாள் பிரதமர் தேவகவுடாவின் பேரனும் ரேவண்ணாவின் மூத்த மகனுமான Suraj Revanna மதசார்பற்ற ஜனதாதள ஆண் தொண்டர்களை பாலியல் ரீதியாக துன்புறுத்தியதாக புகார் எழுந்தது. இது தொடர்பாக பாதிக்கப்பட்டவர் தந்த புகாரின் அடிப்படையில் ஹாசனில் தங்கியிருந்த கர்நாடக மேலவை உறுப்பினர் சூரஜ் ரேவண்ணாவை காவல்துறையினர் கைது செய்தனர். இந்த நிலையில் Suraj Revanna மீதான பாலியல் வழக்கு CID விசாரணைக்கு மாற்றப்படுவதாக அம்மாநில உள்துறை அமைச்சர் பரமேஸ்வரா தெரிவித்துள்ளார். பாலியல் வழக்கில் பிரஜ்வலுக்கு உடந்தையாக இருந்ததாக கைதான தந்தை ரேவண்ணாவுக்கு ஜாமீனும் தாய் பவானிக்கு முன்ஜாமீனும் நீதிமன்றம் வழங்கியுள்ளது குறிப்பிடத்தக்கது.
கேரள மாநிலம் கோழிக்கோடு அருகே இருசக்கர வாகனத்திலிருந்து தவறி விழுந்த இளைஞர் நல்வாய்ப்பாக உயிர் பிழைத்த சம்பவத்தின் CCTV காட்சி நெஞ்சை பதபதைக்க வைத்துள்ளது. மாப்பூர் புல்பரம் என்ற இடத்தில் இருசக்கர வாகனத்தில் சென்று கொண்டிருந்த இளைஞர் சாலையில் திடீரென்று வழுக்கி விழுந்தார். அப்போது எதிரே பேருந்து ஒன்று வந்து கொண்டிருந்தது. அப்போது பேருந்து சக்கரத்தின் முன் வழுக்கி விழுந்திருந்த இளைஞரின் உயிர் ஒரு கணம் ஓட்டுநர் கையில் இருந்தது. சாமர்த்தியமாக பேருந்தை இயக்கிய ஓட்டுநரால் அந்த இளைஞர் நல்வாய்ப்பாக உயிர் பிழைத்தார். இந்த சம்பவம் தொடர்பான CCTV காட்சி வெளியான நிலையில் சமயோஜிதமாக செயல்பட்ட பேருந்து ஓட்டுநருக்கு பாராட்டுக்கள் குவிகின்றன.
பீகாரில் ஒரே வாரத்தில் மூன்றாவது பாலம் இடிந்து விழுந்த சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. பீகார் மாநிலம் அராரியா மாவட்டத்தில் கடந்த ஜூன் 18ஆம் தேதி பாலம் ஒன்று இடிந்து விழுந்தது. அடுத்ததாக சிவான் மாவட்டத்தில் கண்டக் கால்வாய் மீது கட்டப்பட்டிருந்த சிறிய பாலம் சனிக்கிழமை இடிந்து விழுந்தது. இந்த நிலையில் மோதிஹரி என்ற இடத்தில் 2 கோடி ரூபாய் மதிப்பில் கட்டப்பட்ட 50 அடி நீளம் கொண்ட பாலம் பயன்பாட்டிற்கு வராத நிலையில் இடிந்து விழுந்தது. கடந்த ஒரு வாரத்தில் அடுத்தடுத்து 3 பாலங்கள் இடிந்து விழுந்திருப்பது மாநில அரசின் மீது அதிருப்தியை ஏற்படுத்தியுள்ளது.